காசா எல்லைக்குள்ளாக இனிமேல் விநியோகிப்பதற்கு எங்களிடம் எதுவுமே கிடையாது. எனவே எங்களுடைய அலுவலகங்களை இழுத்து மூட வேண்டிய நிலை ஏற்படுகிறது என்கிறது செஞ்சிலுவை சங்கம். காசாவிலே வாழ்ந்து வரக்கூடிய உம்மு ஹசன் என்கிற இந்த சகோதரி தொடர்பான செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இது ஒருவருடைய கதை அல்ல, காசாவில் இருக்கக்கூடிய அனைவருடைய கதையும் இப்படித்தான் இருக்கிறது. ஆயுத ஒப்பந்தங்களை மொத்தமாக ரத்து பண்ணிட்டாங்க. அமெரிக்கா கூட ஸ்பெயின்ல இருந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொண்டு போக கூடாது என்கிற தடைகளை விதிச்சிருக்கிறாங்க. எந்த ஒரு அரபு நாடும் செய்யாத அளவுக்கு பாலஸ்தீன மக்களுக்காக தோளோடு தோள் நின்று போராடுகிறது ஸ்பெயின். இப்படியான சூழல்ல தான் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் 731வது நாளாகவும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் இதுவரைக்கும் நிற்காமல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. உடனடியாக யுத்த நிறுத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டதற்கு பிறகும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இன்றைக்கும் கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக 65 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 193 சகோதரர்கள் படுகாயங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் காரணமாக என்கிறது காசாவினுடைய சுகாதார அமைச்சகம். இதே நேரத்தில் காசா எல்லைக்குள்ளாக இனிமேல் விநியோகிப்பதற்கு எங்களிடம் எதுவுமே கிடையாது. எனவே எங்களுடைய அலுவலகங்களை இழுத்து மூட வேண்டிய நிலை ஏற்படுகிறது என்கிறது செஞ்சிலுவை சங்கம். ஆல்ரெடி அதுக்குள்ள செஞ்சிலுவை சங்கம் ஒர்க் பண்றாங்க, செம்பிறை சங்கம் ஒர்க் பண்றாங்க. செஞ்சிலுவை சங்கத்திடத்தில் இனிமேல் விநியோகிப்பதற்கு எதுவுமே இல்லை. எனவே உடனடியாக காசா மக்களுக்கான உதவிகளுக்கான அனுமதிகள் கிடைத்தால் மாத்திரம்தான் அவற்றை செய்ய முடியும் என்கிற கோரிக்கையையும் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் எடுத்திருக்கக்கூடிய நிலையில காசாவுக்குள்ள ஃப்ரெஷ்ஷான உணவு போகுது, ஃப்ரெஷ்ஷான பழங்கள் போகுது, ஜோர்டான் பார்டரால் உள்ள போயிருக்குது என்கிற கதைகள் எல்லாம் அவ்வப்போது வந்து கொண்டிருக்கின்றன. இதுவெல்லாம் தவறான பொய்யான தகவல்கள். இதுவரைக்கும் உள்ள உணவுகளை கொண்டு போவதற்கு எந்த விதமான அனுமதியும் கொடுக்கப்படவில்லை. இப்படியான சூழல்ல 2 ஆண்டு யுத்தங்களுக்குள்ளாக காசாவினுடைய பரம்பரையில் மக்களுடைய பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்து வர்றோம்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியான பரம்பரைகளில் கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் ஒரு ஜெனரேஷனே மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிறது பாலஸ்தீனத்தினுடைய காசாவினுடைய சுகாதார அமைச்சகம். அந்த 2500 குடும்பங்கள்ல எந்த குடும்பங்கள்லையும் ஒருவர் கூட மிஞ்சவில்லை. அந்த ஜெனரேஷனை சாட்சி பெரியம்மா அப்படின்னு இருப்பாங்கல்ல, அத்தனை பேருமே டோட்டலாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிறது காசாவினுடைய சுகாதார அமைச்சகத்துடைய தரவுகள். இப்படியான சூழ்நிலையில காசாவிலே வாழ்ந்து வரக்கூடிய உம்மு ஹசன் என்கிற இந்த சகோதரி தொடர்பான செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. 70 வயதுகளை அடையக்கூடிய இந்த உம்மு ஹசன் என்கிற இவங்கட குடும்பத்தைச் சேர்ந்த 48 பேர் இந்த யுத்தத்திலே மொத்தமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை அல் ஜசீராவுக்கு சொல்லி இருக்கிறார்கள். இவர்களுடைய எந்த பிள்ளைகளும் உயிரோடு இல்லை, அவர்களுடைய மனைவியர்கள் யாரும் உயிரோடு இல்லை, அவர்களுடைய பிள்ளைகள் யாருமே உயிரோடு இல்லை. இப்படியான சூழல்ல 1956களில் இருந்து இதுவரைக்கும் காசாவில் நடைபெற்று வரக்கூடிய அனைத்து யுத்தங்களையும் நான் பார்த்து வருகிறேன் என்று அங்கலாய்க்கக்கூடிய உம்மு ஹசன் என்கிற இந்த பெண்மணி மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னா, இத்தனை ஆண்டு காலம் நான் எத்தனையோ யுத்தங்களை பார்த்திருக்கிறேன், ஆனால் மரங்கள், கட்டிடங்கள், மனிதர்கள் என்று அனைத்துமே மொத்தமாக அழிக்கப்பட்ட ஒரு யுத்தமாக இந்த யுத்தத்தை தான் பார்த்திருக்கிறேன். என்னால் தாங்க முடியாத அவலங்களை இந்த யுத்தத்திலே சந்தித்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவங்க மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னா, நான் என்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக பல விடுத்தம் ஓரிடம் விட்டு இன்னொரு இடத்திற்கு நகர்ந்து கொண்டே இருக்கிறேன். அகதியாக வெளியேறி வெளியேறி என்னால் முடியாது என்கிற நிலைக்கு நான் தற்போது தள்ளப்பட்டிருக்கிறேன் என்று உம்மு ஹசன் அவங்க அல் ஜசீராவுக்கு வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடியும். இது ஒருவருடைய கதை அல்ல, காசாவில் இருக்கக்கூடிய அனைவருடைய கதையும் இப்படித்தான் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கு பின்னாலும் ஒரு பெரும் துயரம் கொண்ட கதைகள் இருக்கிறது. இவர்களுடைய கதைகளை நாம் பார்க்க போனாலே இரத்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு அவர்களுடைய சம்பவங்கள் மொத்தமாக இருப்பதை நாம பார்க்க முடியும். யூதர்கள் பாலஸ்தீனம் என்கிற பெருதேசத்தை அபகரித்தது மட்டுமல்லாமல் அந்த நாட்டுக்குரிய அந்த தேசத்துக்குரிய அப்பாவிகளை 2025ஆம் ஆண்டில் கூட அடக்கி ஒடுக்கி அழித்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற கவலைதான் மனிதநேயத்தை விரும்பக்கூடிய மனிதநேயம் மிக்க அத்தனை பேருடைய உள்ளத்திலும் பெரும் ஊற்றாய் வடிந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நம்ம இந்த இடத்துல கவனிக்க வேண்டியிருக்கிறது. இப்படியான சூழல்ல இன்றைக்கும் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் 16 அப்பாவிகளை கைது செய்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் என்கிற செய்திகளோடு, அதே வெஸ்ட் பேங்க்ல ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ள இன்றைக்கும் அடாவடித்தனமான காரியங்களிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஈடுபட்டிருக்கிறது, குடியேறிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் பாலஸ்தீனம் மீதான யுத்தத்தை நிறுத்த வேண்டும், பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு உணவுகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஃப்ரீடம் புளோட்டிலா என்கிற ஒரு கூட்டணி உருவாக்கப்பட்டு அந்த கூட்டணியில முதல் கட்டமாக 43 கப்பல்கள்ல 493 சகோதரர்கள் 49 நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பயணித்திருந்தார்கள் காசாவை நோக்கி.
கிரேட்டா தன்பர்க்குடைய தலைமையில் போன இந்த அத்தனை பேருமே கைது செய்யப்பட்டார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அவர்களை மீண்டும் அவர்களுடைய நாடுகளுக்கு நாடு கடத்தி கொண்டிருக்கிறது. கிரேட்டா தன்பர்க் அவர்களும் தற்போது நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். இப்படியான சூழல்ல ஸ்பெயினை சேர்ந்தவர்களும் அதிலே பங்கெடுத்திருந்தார்கள். ஸ்பெயின் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டா, இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பின் பிரகாரம் சர்வதேச நீதிமன்றத்தில் இது தொடர்பாக தாங்கள் ஒரு வழக்கை தாக்கல் செய்ய இருப்பதாக இன்றைக்கு ஸ்பெயின் அறிவித்திருக்கிறது. ஆல்ரெடி இஸ்ரேல் இன அழிப்பு செய்கிறது என்கிற குற்றச்சாட்டை முன்னிறுத்தி சவுத் ஆப்பிரிக்கா தாக்கல் செய்த வழக்கில் தான் பெஞ்சமின் நெத்தன்யாகும் அவருடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்டும் அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் இன அழிப்பு தான் செய்கிறது என்று சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. ஐநாவினுடைய மனித உரிமைகள் கமிஷன் இதே தீர்ப்பை வழங்கி இருக்கக்கூடிய சூழல்ல தான் தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக பலவிதமான தடைகளையும் செய்து வரக்கூடிய ஸ்பெயின் அவர்களுக்கான ஆயுத ஏற்றுமதியை தடை பண்ணியிருக்காங்க. அவங்களுடனான கிட்டத்தட்ட 1 பில்லியன் பெறுமதியான ஆயுத ஒப்பந்தங்களை மொத்தமாக ரத்து பண்ணிட்டாங்க. அமெரிக்கா கூட ஸ்பெயின்ல இருந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொண்டு போகக்கூடாது என்கிற தடைகளை விதிச்சிருக்கிறாங்க. எந்த ஒரு அரபு நாடும் செய்யாத அளவுக்கு பாலஸ்தீன மக்களுக்காக தோளோடு தோள் நின்று போராடுகிறது ஸ்பெயின். இப்படியான சூழல்ல தான் ஃப்ரீடம் புளோட்டிலா கப்பல்களை தடுத்தமை, அவர்களுக்கு சித்திரவதை செய்தமை, அவர்களை துன்புறுத்தியமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் சர்வதேச நீதிமன்றத்தில் ஸ்பெயின் ஒரு வழக்கை தாக்கல் செய்ய இருப்பதான செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல காசா மீது கடந்த 730 நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கிட்டத்தட்ட 2 லட்சம் டன்கள் வெடிமருந்துகளை போட்டிருக்கிறது என்கிற அதிர்ச்சிகரமான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் கூட இவ்வளவு குண்டுகள் போடப்படவில்லை. ஒரு குறுகிய நிலப்பரப்புக்குள் 25 லட்சம் மக்கள் வாழக்கூடிய பகுதிக்குள் 2 லட்சம் டன், ஒரு டன்னுங்கிறதே 1000 கிலோகிராம். அப்ப 2 லட்சம் டன் எனும்போது நம்ம கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. அவ்வளவு குண்டுகளை காசாவுக்குள் போட்டிருப்பதான செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் காசாவினுடைய 90% பகுதிகளை மொத்தமாக அழித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உடனடியாக யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று அறிவித்ததற்கு பிறகு இதுவரைக்கும் இரண்டாவது நாளாக இன்றைய நாளில் மாத்திரம் 130 தாக்குதல்களை காசா மீது நடத்தி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம். இப்படி தொடர் தாக்குதல்களை காசா மீது இஸ்ரேல் நடத்தி கொண்டே வருகிறது என்கிற சூழல்ல தான் 2 ஆண்டுகளை நெருங்குகிற இந்த யுத்தத்தில் 2 லட்சம் டன் வெடிமருந்துகளை காசாவில் வீசியிருக்கிறார்கள். காசா மக்களை அழிப்பதற்காக பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், அக்டோபர் 7ஆம் தேதி பிரச்சனை ஆரம்பித்தது. நாளைய தினம் அக்டோபர் 7ஆக இருக்கு. இந்த Video சில நேரம் காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற அன்றைய நாள் அக்டோபர் 7ஆம் தேதியாக இருக்கும். 2 ஆண்டுகளை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். அக்டோபர் 7 2023 ஆரம்பித்த இந்த பிரச்சனை அக்டோபர் 7 2025 தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் காசாவினுடைய அழிவுகளுடைய விவரம் தொடர்பான ஒரு முழுமையான வீடியோவை வெளியிடுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நாடினால் அந்த வீடியோவில் காசாவினுடைய அழிவுகளுடைய அளவு எவ்வளவு என்பதை நீங்கள் வெளிப்படையாக விவரமாக பார்த்து கொள்ள முடியும் என்கிற நிலையில காசா மீதான யுத்தத்தை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்கா, ஈஜிப்து, கத்தார் தலைமையில நடைபெற இருக்கிற செய்திகள் இன்றைக்கு திங்கள் நடைபெற இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருந்தது. நம்மளும் அதை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை முதல் மறைமுக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிற நேரத்தில் 1-to-1 பேச்சுவார்த்தைகள் திங்கட்கிழமை ஆரம்பிக்கும் என்றிருந்த நிலையில இன்றைக்கு எகிப்தில் பேச்சுவார்த்தை நடைபெறக்கூடிய ஷாமல் ஷேக் என்கிற பகுதிகளுக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் ஹலீல் அல் ஹையா அவர்கள் வருகை தந்த காட்சிகள், புகைப்படங்கள் வெளியாகி இருக்கிறது. கத்தார் மீதான தாக்குதலுக்கு பிறகு அவர் ஒரு வீடியோவை 2 நாட்களுக்கு முன்பதாக வெளியிட்டிருந்தார். அதுவரைக்கும் அவர் எங்கே இருக்கிறார், என்ன ஆனாரு, எப்படி இருக்கிறார் என்கிற செய்திகள் தெரியாமல் இருந்தது. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய புகைப்படங்கள் பிரகாரம் ஆரோக்கியமாக இருக்கிறார் ஹலீல் அல் ஹையா அவர்கள். வெளிப்படையாக அவர் நடமாடுகிற காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருக்கிறார். அல்லாஹு தஆலா அவர்கள் நீண்ட ஆயுளையும் பாலஸ்தீன விவகாரத்தில் மேலும் தைரியமாக பேசுகிற வாய்ப்புகளையும் கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு ஹலீல் அல் ஹையா அவர்கள் வெளியிட்டிருந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. அதில் மிக தெளிவாக சொன்ன ஒரு விஷயம்தான், என்னுடைய மகன் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார் கத்தாரில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில். ஆனால் காசாவில் கொல்லப்படுகிற சகோதரர்களுக்கும் என்னுடைய மகனுக்கும் இடையில எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுகளையும் ஒரு நாளும் யாரும் பார்க்க முடியாது. காரணம், என்னுடைய மகனுடைய மரணமும் காசாவில் மரணிக்கக்கூடியவர்களுடைய மரணமும் ஒன்றுதான். காசாவிலே இஸ்ரேல் எப்படி குண்டு போட்டு அப்பாவிகளை கொல்கிறதோ அதே போன்றுதான் என்னுடைய மகனும் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார். எனவே என்னுடைய மகனுக்கென்று எந்த சிறப்பும் கிடையாது, காசாவினுடைய அப்பாவிகளும் என்னுடைய மகனும் சரிசமனானவர்கள் தான் என்று சொல்லி காசா மக்களோடு தான் இருக்கிற அந்த நிலையை மிக அருமையாக பகிர்ந்திருக்கிறார் ஹலீல் அல் ஹையா அவர்கள். இப்படியான சூழல்ல தான் இன்றைக்கு அவர் இந்த பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய தளத்திற்கு வந்திருக்கிறார். ஆனால் இன்றைய நாளில் பேச்சுவார்த்தைகளில் இஸ்ரேலும் அதே போன்று அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான தூதர் Marco Rubio, Steve Witkoff, Kushner போன்றவர்கள் கலந்து கொள்வார்கள் என்கிற நிலை இருந்தது. ஆனால் இஸ்ரேலோ மேற்சொன்ன அமெரிக்காவினுடைய டெலிகேஷன்ஸ் யாருமோ இன்றைய பேச்சுவார்த்தையில் பங்கெடுக்கவில்லை. அவங்க ஏன் பங்கெடுக்கலைன்னா, முதல்ல நீங்க டிஸ்கஷன் பண்ணி கத்தரும் ஈஜிப்தும் பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு பேசி ஒரு முடிவுக்கு வாங்க, அதுக்கு பிறகு நாங்கள் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்கிறோம் என்று இன்றைக்கு முழுவதும் அவர்கள் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளவில்லை. இன்றைய தினம் பேச்சுவார்த்தையில் கத்தருடைய அதிகாரிகளும் ஈஜிப்தினுடைய அதிகாரிகளும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மாத்திரம்தான் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல காசாவினுடைய யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் மிக வெற்றிகரமாக நடைபெற்று வருகின்றன என்கிற தகவலை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கிறார். பேச்சுவார்த்தைகளை இவங்க கலந்து கொள்ளல, பட் பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு கத்தரும் ஈஜிப்தும் பேசி வர்ற காரணத்தினால அந்த பேச்சுக்கள்ல அப்டேட் இருக்குது, முன்னேற்றம் இருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு அமெரிக்க அதிபர் பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தங்களுடைய ஆயுதங்களை எகிப்து மற்றும் சர்வதேச மேற்பார்வையின் கீழான ஒரு குழுவிடத்தில் ஒப்படைக்க இருப்பதாகவும், தற்போது அவர்கள் இஸ்ரேலியர்களுடைய உடல்களை எங்கெங்கெல்லாம் வச்சிருந்தாங்களோ செத்துப்போன பணைய கைதிகளுடைய உடல்களை அதையெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க என்கிற விதமாகவும் ஒரு செய்தி பரவி கொண்டிருந்த நிலையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு அதை மறுத்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கு. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய மூத்த அதிகாரிகள் ஒருவராக இருக்கக்கூடிய மஹமூது மர்தாவி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல என்ன சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டா, நாங்க சமாதான பேச்சுவார்த்தைகளிலும் அடுத்த கட்ட காசாவினுடைய தலைவிதி தொடர்பான விவகாரங்களிலும் என்ன முடிவுகளை எடுக்கிறோம் என்பதை எங்களுடைய அபிஷியல் டெலிகிராம் சேனல்களில் நாங்கள் வெளியிட்டு வர்றோம். அதுதான் எங்களுடைய அபிஷியலான அறிவிப்பே தவிர மற்றபடி பாலஸ்தீனத்தை விட்டுக் கொடுப்பதில் நாங்கள் ஒருபோதும் தலையிட மாட்டோம். பாலஸ்தீனம் எங்களுக்குரியது, எங்களுடைய நாட்டை நாங்கள் விட்டுக் கொடுக்கவே மாட்டோம் என்பதை மீண்டும் சொல்லியிருக்கிறவர். ஆயுதங்களை கீழே வைப்பது என்பது அசாத்தியமானது. நாங்கள் ஆயுதங்களை கீழே வச்சுட்டு சரண்டராக போறோம் என்று சொல்லி பொய்யான செய்திகளை தொடர்ந்து பரப்பி வர்றாங்க ஊடகங்களில். ஒருபோதும் அது நடக்காது, நாங்கள் அதற்கு தயார் இல்லை, பேச்சுவார்த்தைகளிலும் அதை தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இது தொடர்பான செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை தான் நம்ம பார்த்திருக்கிறோம். பேச்சுவார்த்தைகளில் இஸ்ரேலும் அமெரிக்காவினுடைய தரப்பும் பங்கெடுக்கும் போதுதான் மேலதிகமான அப்டேட்டடான நியூஸ்கள் வரும். அப்படி வருகிற போது அவற்றையும் உடனுக்குடன் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓத தவறிவிடாதீர்கள் நண்பர்களே, அன்பர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே என்கிற கோரிக்கையோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக தொடர்ந்தும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.